எப்படியா இருக்கணும்? சுக்கிரனுடைய தொடர்புல இருக்கணும். அப்ப சுக்கிரன் என்னதுங்க? பூரம் பூராடம். நல்லா கேட்டுக்கணும். பரணி பூரம் பூராடம். பரணியே ஆரம்பிக்கிறார். அப்ப பரணியை ஆரம்பிக்கும் போது பெண்கள்லாம் என்ன சொல்லுவோம், வீட்டுல வந்து பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டுல அந்த அளவுக்கு வந்து அம்மா அப்பா வீட்டுல வந்து அவ்வளவு செல்வ செழிப்பு இல்லைனாலும் போற இடத்துல கூட அவங்களுக்கு செல்வ செழிப்பு இல்லைன்னா கண்டிப்பாக முப்பது வயசுக்கு மேல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம அனுபவத்துல சொல்றோம். ஏன் அந்த பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆள்வாங்க அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும் குரு சுக்கிரன் நல்லா இருந்தா அவங்க கண்டிப்பா குபே மனைவி வந்ததுக்கு அப்புறம் தாங்க நாலு வீடு அஞ்சு வீடு இன்னைக்கு பெரிய நிறுவனமே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணங்கள் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ அப்ப நம்ம குரு வந்து ஒரு தனத்தையும் நிறைய பெரும் பணத்தையும் கொடுத்தாலும் அதோடைய பாவகத்துல எந்த இடத்துல இருக்குது, என்ன விஷயத்துல நமக்கு கொடுக்கும்போது வாழ்நாள்ல ஐந்தாம் பாவகம்னா தாத்தா அப்பா வழியில இருந்து பூர்வீக சொத்தோடையே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நல்ல செல்வ செழிப்பாக. அடுத்தது நம்மளும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல சுக்கிரன், சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் வந்து பனிரெண்டாம் பாவகத்துல, இதான் கேட்கணும், மறைஞ்சாலும் நிறைய பணம் வரும். நல்ல மனைவி, கலைநயத்தோட நல்ல மனைவி, அழகான மனைவி அமைவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பாவ கிரக ராகு எதுவோ ராகு கூட இருக்கலாம், கேது இருக்கக்கூடாது. இப்ப குருவோட ராகு இருந்தா குரு சண்டால யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு இதெல்லாம் உண்டு. வெளிநாடு தொடர்பு உண்டு. எப்பயுமே அதை சொல்லுவோம். பொதுவாக லக்னம் இப்ப மண்டலமா பிரிச்சுக்கணும், மூணு மண்டலமா. மேச மண்டலம் அப்படிங்கிறது செவ்வாய் மண்டலமா நம்ம எடுத்துக்கணும். இதான் எத்தனை பேத்துக்கு தெரியுதோ தெரியல. அப்ப சிம்ம மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப சிம்ம மண்டலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய மண்டலம். சூரிய மண்டலமாக தான் அதை நம்ம கணக்கு எடுத்துக்கணும். இது போல நம்ம மண்டலத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப இது தனுஷு மண்டலம் அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சிம்ம மண்டலம் அப்படிங்கிற நல்லா கேட்டுக்குங்க. அஹ் மேச மண்டலம் அப்படிங்கிறது குரு மண்டலமாக எடுத்துக்கணும். மேஷத்தை குரு மண்டலமாகவும் சிம்மத்தை வந்து செவ்வாய் மண்டலமாக எடுத்துக்கணும். தனுஷுவை வந்து சூரிய மண்டலமாக எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப சூட்சுமமான விஷயம். அப்ப இதை எப்படி ஏன் நம்ம வந்து இதை நம்ம பிரிக்கிறோம் ஏன் அப்படின்னா தனுஷுங்கிறது காலதேவனுக்கு ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப சூரியனுடைய ஆத்மகாரகனுடைய அமைப்பு அங்க இருக்கு. சிம்மம் வந்து செவ்வாய் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அங்கதான் நம்மளுடைய ரத்த பந்தம், உறவு, பூர்வீகத்துடைய பந்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால நம்ம அதை எடுத்துக்கிறோம். அப்ப குருவாக இருக்கக்கூடிய தனுஷுல போயிட்டு அது முடியுது. அப்ப தனுஷுல இருந்து முடிஞ்சு நம்ம இது மீனத்துல முடிஞ்சு நமக்கு செவ்வாய்க்கு வரும்பொழுது மேச மண்டலம் குருவா மண்டலமாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப இதெல்லாம் வந்து ஏன் இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய காரகத்துவம், காரணத்துவம் இதெல்லாமே பழங்காலத்துல ஆதி காலத்துல அழகா நமக்கு எப்படியெல்லாம் சொல்லணும், எப்படியெல்லாம் ஜாதக அமைப்பை வழி நடத்தணும் அப்படின்னு நமக்கு கட்டம் போட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. சரிங்க, அடுத்தது நட்சத்திரம் உங்களோடத பாருங்க. நட்சத்திரம் அப்படிங்கும்போது குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா? அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருமே நாங்க பெரிய ஆளா ஆயிருவோமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுடைய பாவகம் சொல்லிட்டேன். என்ன பாவகம்? இரண்டு ஒன்பது பதினொன்னு. இந்த ரெண்டு மூணு பாவகமும் நல்லா இருக்கணும். ரெண்டு ஒன்பது பதினொன்னு இது வந்து ஆசை அபிலாசை நம்மளுடைய குபேரத்தனத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டோம். ஒன்பதுங்கிறது பாக்கியம், ரெண்டாம் இடம் தனம் குடும்பம். இது இந்த மூணுமே உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகும் பொழுது உங்களுடைய நட்சத்திரமும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மங்கள யோகத்தோட வாழக்கூடிய அமைப்பு, குபேரத்தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தரும். அதே சொல்லுவாங்க, நமக்கு குபேரனாக ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு. எப்படின்னா, ஒரு மனுஷன் தானா வந்து தாத்தா அப்பா வழி அம்மா வழி சொத்தெல்லாம் இருந்தா கூட தன்னம்பிக்கை சுயம்புவா, நம்ம இப்ப விசாகத்தெல்லாம் சொல்லுவோம், சுயம்புவா படிப்பாங்க, தன்னோட வில்பவரை தானே வந்து மெருகேத்திக்குவாங்க, யாரோட டிபெண்டிங்லையும் இருக்க மாட்டாங்க அப்படிம்போம். அப்ப சுயம்பா வந்து தன்னோட ச நிரூபிப்பாங்க, நிரூபிக்கக்கூடிய தன்மையில அவங்க வருவாங்க. அந்த மாதிரி வரக்கூடியவங்க விசாகம் என்னன்னா, அம்மா அப்பா எத்தனை ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் இருக்குதுங்க, சொத்து கிடக்குது அப்படின்னா கூட இவங்களுடைய கல்வி நல்லா இருக்கும். ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல. அப்ப நாலாம் இடம் நல்லா இருக்கணும், பதினோராம் இடம் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்கணும். அப்பதான் அவங்க கல்வி மேம்பட்டு நல்ல சிறப்பா வருவாங்க. இப்ப டென்த்து வரையும் ஒரு மாதிரி படிப்பாங்க, அடுத்தது பிளஸ் டூல கொஞ்சம் ஸ்பீடா நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு சிலர் இந்த டென்த்து வரையுமோ பிளஸ் டூ வரையுமோ சேட்டை பண்றது, செல்போன் பாக்குறது, கவனக்குறைவா இருப்பாங்க. காலேஜ்ல சின்சியரா படிச்சு இது பண்ணுவாங்க அப்படின்னா தசா புத்தி தான்.
தசா புத்தி தான் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துரும். அப்புறம் கோச்சார கிரகங்கள் மாறி வருதுல, இப்ப எங்க இருக்குதுங்க? மீனத்துலதான் உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். அப்ப மீனத்துல சனி பகவான் இருக்கும்போது என்ன செய்வாரு? உங்களுக்கு பல விஷயங்கள்ல தொழில் சார்ந்த பிரச்சனைகளை நிறைய பேத்துக்கு இப்ப பிரேக் ஆகிறது, நல்ல மணி வந்து உங்களுக்கு பொழக்காட்டம்லாம் இல்லாம இருந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்ப தொழிலான விஷயங்கள் வந்து நம்ம எவ்வளவுதான் வந்து இது பண்ணாலும் பன்னிரெண்டு காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் பாவகமா போயிருது. அப்ப காலச்சக்கரத்தின்படி உங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பும் இப்ப திருக்கணிதம்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு ரெண்டரை மூணு வருஷம் உங்களுக்கு என்ன ஆகும்? பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி மாறக்கூடிய அமைப்பெல்லாம் வரும் பொழுது உங்களுக்கு மீனத்துல சனி பகவான் போது பிரபஞ்சத்துடைய அமைப்புலேயோ நீர்நிலை, இந்த பஞ்சபூத தத்துவத்துப்படி நெருப்பு, நீர் பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திக்க கூடும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே போல வெளிநாடு, அப்படி பன்னிரெண்டாம் பாவங்க வெளிநாடு. அப்ப வெளிநாடு வெளிநாடோட அந்த துறவு வர்த்தகம் உடைய அமைப்புல எல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கும். இப்படி நம்மளுடைய குபேரன்கிற ஒரு லக்கி இவங்க காசு வரும்போது கூட சில இது மாதிரி கோச்சார கிரகங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷங்கும் போதோ குரு ஒரு வருஷம் வரும்பொழுதோ நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி இப்ப வாங்குறீங்களேன், மிதுனத்துல வந்து இருக்கக்கூடிய பகை பெற்றிருக்கக்கூடிய வந்து அஹ் குரு இருக்கிறார். அப்ப இப்ப விலை இப்படி போயிட்டு இருக்குங்க, எண்பதாயிரத்துக்கு போயிட்டு இருக்குது. இப்ப எழுபது டு எண்பதுக்கு போயிட்டு இருக்குது உங்களுக்கு நகை விலையெல்லாம். அப்ப வந்து குரு வந்து எந்த இடத்துல ஃபால்ட் ஆகிறாரோ, ஒரு பகையாகிறாரோ, நீச்சமாகிறோ, அப்பெல்லாம் வந்து நிறைய வந்து நகை வந்து விலைவாசி உயரும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரகசியமா வச்சு சொல்றதுதான். அப்ப அனுபவ ரீதியா சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, குரு வந்து நல்ல இடத்துக்கு வரும் பொழுது, உச்சம் பெற்று வரும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா டக்குன்னு நகை விலை குறையக்கூடிய அமைப்பை வரும். அதெல்லாம் இப்ப அதிசாரமா குரு வரும்போது தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்ப வந்து இந்த அட்சய திருதியை வரையும் ஸ்பீடா நகையை நல்லா ஏத்தி விட்டுருவாங்க. அப்ப ஒரு லட்சத்தை கூட எட்டக்கூடிய அமைப்புல வரும். இப்ப எல்லாருமே இதெல்லாம் வாங்க முடியுமா? அப்ப குருவை பத்தி நம்ம என்ன சொல்றோம்? குபேரன்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்? கொஞ்சமாவது நகை அணியக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அப்ப நமக்கு ஒரு குபேரன் வருவார். அதே போல சுக்கிரன் என்ன சொல்றோம்? வெள்ளிக்கு அதிபதி அப்படிங்கிறப்ப இந்த சில்வர் வந்து நிறைய போடு. இப்ப திருமணம் ஆகாதவங்களை எல்லாம் நான் சொல்லுவேன், என்ன நட்சத்திரம் ராசியாக இருந்தாலும் நீங்க கையில பிரேஸ்லெட் போட்டுக்கோங்க, அல்லது காப்பு போட்டுக்கோங்க தம்பி. அதே போல வெள்ளியில மோதிரம் போட்டுக்கங்க. உங்களுடைய என்ன ராசியோ அதற்கு ஒன்பதாம் பாவகத்துக்கான, நல்லா கேட்டுக்குங்க, இந்த கல்லு அதிர்ஷ்டம்தான். இந்த குபேரன் செல்வம்னாவே நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இது மட்டும்தான் நினைக்க கூடாது. நம்ம போடக்கூடிய ஸ்டோன் அந்த காலத்துல சேரர், சோழர், பாண்டியர் எவ்வளோ பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் வந்து அந்த ராஜாவாக வாழ்ந்த கூடியவங்களும் ம மற்ற படைத்தளபதி யாரா இருந்தாலும் மக்கள்கிட்ட நல்ல பொன் பொருள் ஆடை ஆபரணம்லாம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே ஒரு ஹைஜீனிக்காக ஒரு மாதிரி இருந்துச்சு. பெருசு பெருசாக ஸ்டோன் போடுறது, நிறைய வந்து பளிச்சுன்னு நகை போடுறது, ஒரு சின்ன மா சின்னதாகவே அவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு செல்வ வளம் நம்ம கிட்ட கொளிச்சிருந்துச்சு. அது இயற்கை வளம் நல்லா இருந்துச்சு. அதனாலதான் செல்வ வளம் இதாச்சு. இப்ப எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஆயிடுச்சு. எது நகை எது வந்து கோல்டு கோல்டு இல்லைங்கிற அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு நுணுக்கமா மற்ற ஒரு விஷயத்த தாவி போயிட்டோம். அப்ப என்ன ஆகுதுங்க, நமக்கு இப்ப சில்வருங்கும் போது வெள்ளி. அப்ப அந்த வெள்ளிங்கும் பொழுது நமக்கு சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிறதுனால இப்ப நிறைய பேர் கேட்கறாங்க, நாங்க குருவுடைய நட்சத்திரங்க மேடம், என்னோட லக்ன புள்ளி குருவோடைய நக லக்ன புள்ளியில இருக்கு, விசாகத்துல இருக்கு, பூரட்டாதியில இருக்கு அப்படின்னா நாங்க வந்து வெள்ளி அணியக்கூடாதா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் தனுசு ராசி, நான் மீன ராசி, வெள்ளி அணியக்கூடாதா? இதெல்லாம் கிடையாது. எல்லாருமே வெள்ளிங்கிறது சுக்கிரன். அப்ப வெள்ளிங்கிறது என்னது அப்படின்னா நம்மளுடைய பணத்தை அன்றன்றைக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பணம் சேவிங்ஸ் எல்லாம் வந்தது வெள்ளி தான். அப்ப காசு, அப்ப சொர்ண ஆகாசர பைரவருக்கு நம்ம எப்பயுமே சிவனுக்கோ அபிஷேகம் பண்ணும் பொழுது இந்த பௌர்ணமி நாள்லயோ முக்கியமான தினத்திலாம் நம்ம பண்ணுவோம். அப்ப அந்த சொர்ணத்தை எது பண்றோம்? காசை தான் பண்றோம். வெள்ளி காசுல பண்றதோ அல்லது நாணயத்துல பண்ணும்போது அங்க சுக்கிரன் ஆதிக்கமாக இருக்கிறார். அப்ப சுக்கிரன் அப்படிங்கும் பொழுது அந்த வெள்ளியை இயக்கும் போது உங்களுக்கு லவ் ஃபெயிலியர், திருமணம் ஆகல, தடையா இருந்துச்சுன்னா வெள்ளி காப்பு, வெள்ளி மோதிரம், உங்களுடைய அதிர்ஷ்டக்கல் மோதிரம், அதுல வந்து குருவோடைய கனக புஷ்பராகம், இது போல நீங்க ஆஹ் அதே போல செவ்வாயினா உங்களுக்கு பவளம் போட்டுக்கிறது, நல்ல அறிவு ஞானம். இப்ப பாருங்க, ஒரு படம் வந்து இப்ப ஒரு ஃபேமஸா ஒரு படம் வந்துச்சு, அதுல கூட வந்து கோவை சரளா வந்து இங்க பெருசா பச்சைக்கல் மோதிரம்லாம் இப்ப நிறைய ஜோதிடர் போட்டிருக்காங்க, ஆக்டர்ஸு சீரியல்ல எல்லாம் போட்டிருக்காங்க. சுண்டு விரல் வந்து புதனுடைய இது. அப்ப இங்க வந்து என்ன போட்டுக்கிறோம் அப்படின்னா புதனை வந்து போட்டுக்குவோம். அப்ப வெள்ளியிலையும் போடலாம், சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல நீங்க தங்கத்திலையும் போடலாம். அப்ப புதனுக்கு மட்டும் அத்தனை விசேஷம் உண்டு. அப்ப பச்சைக்கல், மரகத பச்சை, கிரீன் சஃபயர் நம்ம போட்டுக்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம போடும்போது நம்மளுக்கு நிறைய ஆக்டிவேட் ஆகுது அப்படிங்கிறத, கல்வி தடை போ இதாகிறது, நமக்கு புத்திசாலித்தனம் நிறைய வருது, யாரு நம்மளை பார்த்தோன்னே நமக்கு ஒரு நெகட்டிவ் இது இல்லாம பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க இந்த ஸ்டோனை வச்சு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அப்ப இந்த லக்கியில வந்து எத்தனை விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த குபேரத்தனத்துல லக்கியில வந்து லக்ன புள்ளி சொல்லிட்டோம், அடுத்தது நட்சத்திரம் சொல்லிட்டோம். இன்னொரு விஷயம் இரண்டாம் பாவகம், நல்லா கேட்டுக்கோங்க.